அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மளுடைய விடாமுயற்சிக்கு ஒரு பலன் கிடைக்க போகுது என்று எனக்கு தோணுகிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். என்னடா புரியலையா? அதாவது நண்பர்களே, TNPSC Group 4 சரிங்களா, அனுமதி கிடைத்த மதுரை போராட்டம் என்னன்னு சொல்லி கேட்டுக்கோங்க, தெளிவாக கேட்டுக்கோங்க. என்ன அதாவது நம்ம Group 4 exam வந்து எங்கேருந்து கேள்விகள் கேட்கப்பட்டாங்க என்பது நமக்கு தெரியலை. அதாவது மேக்ஸும் ஜிஎஸும் பரவாயில்லாமல் தான் இருந்துச்சு. பட் தமிழ் கொஸ்டின் இப்படி இருந்துச்சு. எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, TNPSC Group 4 Tamil question இப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான ஒரு விஷயம் நான் சொல்லிட்டா, TNPSC Group 2 2A உடைய ப்ரிலிம்ஸ் வந்து போன வருஷம் வச்சாங்க. அந்த எக்ஸாமில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அதாவது SSLC ஸ்டாண்டர்டுன்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் மீடியம், எனக்கு தெரிஞ்சதை சொல்லல, இங்கிலீஷ்க்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் கேட்டுட்டு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நிறையா படிக்கணும், நிறையா இடங்கள்லேருந்து கேள்வி கேட்கப்பட்டு அப்போவும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, தமிழ் ரொம்ப கடினமாக கேட்டிருந்தாங்க. கேட்டுட்டு எல்லாருமே வந்து TNPSC படிக்கக்கூடியவங்க ஒரு டெலிகிராம் குரூப் மாதிரி ஓப்பன் பண்ணி, சரிங்களா, டெலிகிராம் குரூப் மாதிரி ஓப்பன் பண்ணி நமக்கு வந்து நமக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்னு சொல்லி இங்கேருந்து கொஸ்டின் எடுத்துக்காங்க தெரியலன்னு சொல்லி ஒரு ட்விட்டரில் ஹேஷ்டேக் ட்ரெண்ட்லாம் பண்ணோம், சரிங்களா. அதுக்கப்புறம் 2A உடைய மெயின்ஸ் கொஸ்டின் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா, தமிழில் வந்து விட்டாகவே விடாதாகவேன்னு சொல்லி எங்கெங்கேருந்தோ கேள்விகள் கேட்டு என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க தெரியாமல் அப்பையும் கொஸ்டின் தமிழ் கொஸ்டின் கஷ்டமாக வச்சாங்க. 2 எக்ஸாம். மூணாவது இப்போ Group 4 exam, சரிங்களா, அது கூட டிகிரி லெவலு சரின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். Group 4 எக்ஸாமில் தமிழில் எங்கேருந்து கேள்விகள் கேட்கப்பட்டது என்று தெரியாமல் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 1950லேருந்து கேட்டிருக்கோம், 1980 புக்லேருந்து கேட்டிருக்கோம் அப்படின்லாம் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மிகவும் ஒரு வருந்தக்கூடிய ஒரு விஷயம். இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நண்பர்களே, அப்படி கேட்டுட்டு நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் TNPSCக்கு கால் பண்ணி கேட்குறோம், ஜிமெயில் பண்ணுறோம், நியூஸில் போடுறாங்க. என்ன சொன்னாங்க? கால் பண்ணி கேட்டதுக்கு நிறைய பேர் இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க. கால் பண்ணி கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க? நாங்கள் அப்படி தான் கொஸ்டின் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஜிமெயில் பண்ணால் என்ன சொல்கிறாங்க? நியூஸில் என்ன பேட்டி கொடுக்குறாங்க? நான் இது 10th standard தான், 10th போய் அட்டன் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான், இப்படி தான் இருக்கும், நிறையா பேர் எழுதுறாங்க, பேருக்கு தான் 10th exam, 10th படித்தவங்க மட்டுமா எழுதுறாங்க, டிகிரி படித்தவங்க PhD படித்தவங்க எழுதுறாங்க, அதனால் நாங்கள் இப்படி வச்சோம் இப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ரொம்ப வந்து இப்படிலாம் வந்து ஆன்சர் பண்ணாங்க. நமக்கு ஒரு முறையான ஆன்சர் கொடுக்கல, சரிங்களா. ஆனால் இது வந்து அவங்களுடைய வாய் வார்த்தையாக அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையாலே நினச்சி பாருங்கள், இது நம்மளுடைய ஒவ்வொருவரும் பட்ட கஷ்டம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் 4 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம், 8 வருஷம், ஒவ்வொரு ஒரு வருஷம் கூட பெருசாக தெரியாது, 4 வருஷம் 3 வருஷம். ஆனால் TNPSCயை பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்துக்கு மேலே படிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கீங்க எனக்கு தெரிஞ்சு. 3 வருஷம் படிக்கிறவங்க, 4 வருஷம் படிக்கிறவங்க, எல்லாம் இத்தனை வருஷம் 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 படிக்கிறவங்க, கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் எக்ஸாம் 8 வருஷம் 7 வருஷம் இப்படிலாம் வந்து இருக்காங்க. என்னைக்காவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவோடு நம்மளாம் வந்து வாழ்ந்துக்கிட்டும் படிச்சுக்கிட்டும் இருக்கோம். ஆனால் நம்ம படிப்பில் வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க, அப்படி தான் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி டெலகிராமில் வச்சு ட்விட்டரில் வந்து இதை வந்து ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணோம். ஸோ பெருசாக வந்து நியூஸ் ஒன்றும் கிடைக்கல.
ஸோ அதனால் இப்போ மதுரையில், சரிங்களா, சங்கம் வளர்த்த மதுரையில், சரிங்களா, தமிழ் வளர்த்த மதுரையில், வந்தார வாழ வைக்கும் மதுரையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் பண்ணாங்க. எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதுரையில் தான் பண்ணாங்க, சரிங்களா. ஜல்லிக்கட்டுக்கு பணத்தை கூட சொன்னப்போ மதுரையில் தான் ஃபஸ்ட்டு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் மெரினா, சென்னையில் மெரினாலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போய் உலக லெவலில், ஆஸ்திரேலியா லெவலில் அந்த போராட்டம் போச்சு, சரிங்களா. எல்லா நம்ம ஊரில் வாழக்கூடிய தமிழர்களும் அந்த போராட்டம் பண்ணாங்க, சரிங்களா. அதே போல தான் அதுக்கு அடுத்து ஒரு பெரிய போராட்டம் என்பது நம்ம தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லை. இப்போ குரூப் 4 ஸ்டூடெண்ட் நமக்கு, சரிங்களா, ஏன் கொஸ்டின் இப்படி கேட்டீங்க, எதுக்காக கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு போராட்டம் நண்பர்களே, அனுமதி கிடைச்சிருச்சு. மதுரையில் போராட்டம் எப்போனா வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 20ஆம் தேதி, சரிங்களா, 20ஆம் தேதி 7/25, 20ஆம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா. என்ன அப்படின்னா காலை 11 மணி முதல் 1 மணி வரைக்கும், சரிங்களா. போராட்டம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இடம் Palanganatham ring road, Natarajan theatre அருகில், பழங்காநத்தம் ரிங் ரோட்டில் நடராஜன் தியேட்டர் அருகில் வந்து இருக்குது. ஸோ வந்து நான் ஒரு விஷயம் சொல்லக்கூடிய கேளுங்க. இது அதே டயத்தில் மெயின்ஸ் தேர்வு குரூப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் இருந்தால் மட்டும் தான் இடஒதுக்கீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சேர்ந்து நம்ம எல்லாரும் போராட்டம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் கேளுங்க, போராட்டம் நடக்குது வைக்கிது இதெல்லாம் ஓகே நண்பர்களே, எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, டெலகிராமில் பேசுகிறீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் வர முடியுமா என்னன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கூட்டத்தை காமிக்கணும், சரிங்களா. இவ்வளோ பேர் இருக்கோம் அப்படின்ற கூட்டத்தை காமிச்சா மட்டும்தாங்க உங்களுக்கு விடிவு காலம் பிறகும். நீங்கள் வீட்டில் உட்காந்து புலம்புறனாலேயோ அழுகிறனாலேயோ எந்த ஒரு இது வராது. நம்ம போவேணா மிச்சவங்க போய்க்கிடுவாங்க, அதெல்லாம் எல்லாரும் போவாங்கப்பா, யார் யாரோ போவாங்கப்பா, நம்ம ஒரு ஆள் போய் தான் அந்த போராட்டம் பெருசாக போதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக மனநிலைமை இருக்கும், சரிங்களா. ஒரு என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நிறைய பேர் கலந்துக்கிடுவாங்க, சரி எல்லாரும் போகிறாங்க எல்லாரும் போகிறாங்க எல்லாரும் போகிறாங்கன்னு எல்லாரும் வீட்டில் இருந்துட்டிங்கன்னா போராட்டத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க, ஈ காக்கா தான் இருக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க. எவன் போகிறான் போகல, நம்ம போவோம், நம்ம உரிமை, நம்ம பாஸ் ஆகணும்னா நம்ம தான் போய் போராட்டம் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, வீட்டில் எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சாலும் பரவாயில்ல, அம்மா நான் ஒன்றும் பண்ணல, அப்பா நான் போயிட்டு வரேன் போராட்டத்துக்கு, என்ன பண்ண போகிறேன் நான் ஒன்றுமே செய்யலை. போய் பெரிய பெரிய அதாவது சாரு அகாடமிஸோட ஓனர்ஸுங்கெல்லாம் வருவாங்க, அவங்க வந்து பேசுவாங்க செய்வாங்க. நாங்கள் கூட்டத்தில் ஒரு ஆளாக உட்காந்துட்டு வர போகிறோம், இது ஒன்றுமே ஆகாது. நான் நிறைய இடம் வந்த பழங்காநத்தம் ரோட்டில் போராட்டம் பார்த்துருக்கேன். நானும் மதுரை தான், சரிங்களா. பஸ் வசதி பற்றி யாரும் கவலைப்படாதீங்க. பஸ் ரூட்டில் நான் வந்து எப்படி இருக்கும் என்னன்னு சொல்லி ஒரு வீடியோ கூட தனியாக உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன் இந்த போராட்டத்துக்காகவே தனியாக, சரிங்களா. ஸோ அதனால் யார் யாரும் போவாங்கன்னு நினைக்காம நீங்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தோம்னு நினச்சாங்க மட்டும்தான் அந்த கூட்டத்தில் ஒரு 1000 பேராச்சும் இருப்பாங்க. அதான் நம்மளுக்கு உண்மை. அதை விட்டுட்டு வேறு யாரும் போவாங்க வேறு யாரும் போவாங்கன்னு நினச்சிட்டு யாரும் போகிறத கலந்து கொள்ளாமல் இருக்காதீங்க. இன்னொரு விஷயம், ரொம்ப தூரத்துலேருந்து வர முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணால் கூட முடிஞ்ச அளவுக்கு வந்துருங்க. ஒரு பையனாக இருந்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் வந்துருங்க. ஆனால் பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, நான் ஒரு குறிப்பிட்ட தூரம் சொல்கிறேன். மதுரையை சுற்றி உள்ள மாவட்டங்கள் சிவகங்கை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், திருச்சி, சரிங்களா. அப்புறம் என்ன ஊர் இருக்குது? சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, விருதுநகர், அப்புறம் சுற்றுவட்ட சிவகங்கை, அப்புறம் இதான் வந்து மதுரையை வந்து சுற்றி இருக்கக்கூடிய மெயினான டிஸ்ட்ரிக்ட். புதுக்கோட்டை, சரிங்களா? புதுக்கோட்டை இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மதுரைக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட். இந்த ஊர் காரங்களாம் என்ன பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வராமல் இருக்கவே இருக்காதீங்க. நீங்களாம் வந்து கன்ஃபார்ம் கலந்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வர முடியாதவங்க இருந்தாங்களோ கூட நீங்களாம் கட்டாயம் அந்த போராட்டத்தை கலந்துக்கோங்க, சரிங்களா? 11 மணிக்கு தான். மதுரைக்கு பஸ் இல்லாமையோ ட்ரெயின் இல்லாமல் இல்லை. ஒரு மதுரை ஒரு பெரிய ரிச்சான ஏரியா, சரிங்களா? நிறையா பஸ் வசதி ட்ரெயின் வசதிலாம் இருக்குது, சரிங்களா? அதை பற்றி ஒரு தனியாக வீடியோ கூட நான் கொடுக்குறேன் எப்படி வரணும்னு. அவங்க வச்சிருக்க இடம் என்பது மெயினாக மதுரைக்குள்ளேயே வச்சுருக்காங்க. பஸ் வசதிலாம் இருக்குது. எல்லாரும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்லேருந்துலாம் வந்து மதுரைக்கு வர 2 ஹவர்ஸ் ஆகும் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா போக போக வேணால் தள்ளி போகும். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் கன்னியாகுமரி இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய உரிமைக்கு நீங்கள் போராடணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு கல்யாணமான பொண்ணாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்டை கூட்டுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பா அம்மா, சரி கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருந்தால் அப்பா அம்மா கூட்டுவாங்க. இல்லை பேச்சுலராக இருந்தீங்க அப்படின்னா வந்து பாய்ஸ் இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் கலந்துக்கோங்க. உங்களுடைய உரிமைக்கு நீங்கள் தான் போராட்டம் பண்ணணும் நண்பர்களே. இந்த போராட்டத்துக்கு மூலம் விடிவு காலம் கிடைக்கும் நண்பர்களே. எல்லாரும் போராட்டத்துக்கு வாங்க, அங்கே வந்து சந்திப்போம். நானும் வருவேன். கிட்டத்தட்ட ஒரு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும், அதாவது நாளை கழிச்சு தான் போராட்டத்தை கலந்துக்கோங்க. எல்லாரும் போராட்டம் பண்ண போகிறாங்க. இதை பற்றி 4 பேர்கிட்ட பேசுங்க. சப்போஸ் உங்களால் போராட்டம் வர முடியாட்டி கூட இப்படி மதுரையில் போராட்டமா அப்படி இப்படின்றத பற்றி பேசுங்க. குரூப் 4க்கு ஒரு விடைவு கிடைக்க போகுது அப்படின்னு பேசுங்க. தயவு செய்து கேட்குறேன், முடிஞ்ச அளவுக்கு கலந்துக்கோங்க. நம்முடைய கூட்டத்தை காமிச்சா மட்டும்தாங்க அது ஒரு பெரிய நியூஸ் ஆகும். நம்ம கூட்டத்தை காமிக்கலைன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டது எல்லாம் போய் நம்முடைய வாழ்க்கையில் 2-3 வருஷங்கள் நம்ம பட்ட அனைத்து அனுபவங்களும் கஷ்டங்களும் எல்லாமே வீணாக போயிடும். இதுக்கு அடுத்து வரப்போகிற எக்ஸாம்லேயும் இதே மாதிரி தான் கேள்விகள் கேட்கப்படும் சொல்லிடுவாங்க. நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆயிரும். ஸோ அதுக்காகவாதும் அந்த போராட்டத்தில் தயவு செய்து மதுரையில் இருக்கவங்களாம் யாரும் கலந்துக்கிறாமல் இருக்காதீங்க. மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த ஏரியாவில் இருக்கவங்களாம் கலந்துக்காமல் இருக்காதீங்க. திண்டுக்கல்லேருந்து வர மாதிரி ஒரு 1 மணி நேரம் தான் ஆகும். தேனியிலேருந்துனா ஒரு 2 மணி நேரம் தான் ஆகும். இது கூட கலந்துக்கிறாமல் விட்டுறாங்க. நீங்கள் வீட்டிலேருந்து 9 மணிக்கு கிளம்புனா கூட 11 மணிக்கு வந்துடுவீங்க. நம்ம சிவகங்கைலேருந்தா 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் தான் ஆகும், சரிங்களா? விருதுநகர்லாம் ஒரு 2 மணி நேரம் தான், 1.5 மணி நேரம் தான், அவ்வளோதான் ஆகும். அதனால் வந்து நீங்கள் கலந்துக்கிறாம இருக்காங்க. காலைல 8 மணிக்கு தூங்கி சாப்பிட்டா கூட போராட்டத்தில் கலந்துக்கலாம், சரிங்களா? அதனால் கலந்துக்கிறாமல் இருக்காதீங்க நண்பர்களே. தயவு செய்து கலந்துக்கோங்க. மதுரையெல்லாம் இருந்துவிட்டு யாரும் கலந்துக்கலாமல் இருக்காதீங்க. நமக்கு தான் மதுரையில் இருந்துட்டு கலந்துக்கலைன்னா நமக்கு தான் ஒரு என்ன சொல்லணும்னு தெரில. ஸோ கலந்துக்கோங்க. இதோட பஸ் ரூட்டு, ட்ரெயின் ரூட்டு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நான் சொல்கிற ஒரு வீடியோவே கொடுக்குறேன். சரி, thank you. இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு குரூப்பில் இருந்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு தெரியப்படுத்துங்க இந்த வீடியோவை, சரிங்களா? Thank you.